சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கையெழுத்து இயக்கத்தை தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தொடங்கி வைத்தார். பின்னர் பேசுகையில் இரண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு போதைப் பொருள் கடத்துபவர்கள் பத்தாண்டு சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்தார். தூத்துக்குடியில் உள்ள சில்ட்ரன் பாரடைஸ் அறக்கட்டளை சார்பில் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் கடத்தலுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி அண்ணா பேருந்து நிலையத்தில் கையெழுத்து இயக்கம் இன்று நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் கலந்து கொண்டு அங்கு வைக்கப்பட்டிருந்த பாதகையில் கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் பேசுகையில் போதைப் பொருள் கடத்தல் குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தால் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், மேலும் தகவல் கொடுப்பதற்கு பெயர் ரகசியம் காக்கப்படும் என தெரிவித்தவர் பொதுமக்கள் ஒத்துழைப்போடுதான் போதை கடத்தலை ஒழிக்க முடியும் எனவும் தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு போதைப் பொருள் கடத்துபவர்கள் பத்தாண்டு சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து மருத்துவர்கள், தன்னார்வலர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த விழிப்புணர்வு பதாகையில் கையெழுத்திட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மனநல மருத்துவர் சிவசைலம், காவல் ஆய்வாளர் அலெக்ஸ்ராஜ், தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர் சுப்பிரமணியன், இசக்கியம்மாள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், தொண்டு நிறுவனத்தைச் சார்ந்த அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி மாவட்டம் முழுக்க இன்னைக்கு வந்து எல்லா இடங்களிலும், எல்லா சப்டிவிஷன்ஸ்லையும், எல்லா ஸ்டேஷன் லிமிட்லையுமே விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தகவல்கள் நம்ம ஏரியாவில் ஏதாவது போதைப்பொருள் புழக்கம் இருந்ததுன்னா உடனடியாக காவல்துறைக்கு நீங்கள் தகவல் சொல்லலாம். அதற்கான நம்பரை நம்ம கொடுத்துருக்குறோம். Eight three triple zero eight three triple zero எண்பத்தி மூணாயிரம் ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எண்பத்தி மூணாயிரம் அதுக்கப்புறம் ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த நம்பருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் தகவல்கள் வந்து ரகசியமாக வைக்கப்படும். ஆனால் யார் இது பண்ணுறாங்களோ அவங்கள நம்ம பிடிச்ச உள்ள அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைக்கலாம். மற்ற இந்த புழ புழக்கம் இந்த மாதிரி செய்யக்கூடியவர்களையும் தடுக்கணும். அது பொதுமக்கள் கையில தான் இருக்கு. காவல்துறை மட்டுமல்ல, நீங்க பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சோம்னா தான் இந்த இதை நம்ம முழுமா இருக்கு. இந்த பல்வேறு வழக்குகள் மூலியமா நிறைய பேர்த்த நம்ம இது வரைக்கும் கைது பண்ணி உள்ள அடைச்சிருக்கோம். இதுல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்குல எல்லாம் சிக்கனவங்களுக்கு வந்து இப்ப தண்டனை எல்லாம் நியூஸ்ல படிச்சிருக்கீங்களா? நம்மளுடைய தண்டனை எப்படின்னு வெறும் வந்து ரெண்டாயிரம் ரூபா அல்லது ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை மாத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருப்பான். வெறும் ரெண்டாயிரம் எவ்வளவு ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் அந்த பொருளை மாத்தி வைக்கிறேன்னு போயிருப்பான். அவனுக்கான தண்டனை வந்து இந்த வழக்குல மாட்டினாங்கன்னா பத்து வருஷம் தண்டனை. பத்து வருஷம் யோசிச்சு பாருங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபாயை நீங்க ஒரு நாள்ல ரெண்டாவது நாள்ல சம்பாரிச்சுக்கலாம்ல.
ஆனா அந்த ரெண்டாயிரம் ரூபா ஒரு நாளைக்காக ஆசைப்பட்டு பத்து வருடங்கள் ஜெயில இருக்கணும்னா எப்படி இருக்கும்? எனக்கே பாவமா தான் இருந்த ஒருத்தன் அரெஸ்ட் பண்றப்ப எவ்வளோ அவனுக்கு கொடுத்தாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா. ஆனா கஞ்சாவும் மாத்தி கொடுத்தான் சரக்கு. எவ்வளவு தண்டனை? பத்து வருஷம் ஜெயில இருக்கணும். நினைச்சு பாரு, பத்து வருஷத்துக்கு அப்புறம் வாழ்க்கையே மாறி இருக்கும். நம்மளுக்கு அரை மணி நேரம் நின்று இப்ப பேசுறப்ப நான் இப்ப ஒரு பத்து நிமிஷம் பேசாம போய் பண்றதுங்கிறது மிக ஒரு தேவையில்லாம உங்க வாழ்க்கை தானே வீணா போகுது. போலீஸ்க்கு என்ன வழக்கு தானே போடுறோம், பேப்பர் பேனா தானே. யாரோட வாழ்க்கை வீணா போகுது? உங்க கூட இருக்கிறவங்க யார் தப்பு செய்யறாங்க அவங்களோட வாழ்க்கை தான் வீணா போகுது. அதனால இந்த மாதிரியான நிகழ்வுகளை நீங்களும் ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்கீங்க, நீங்க இந்த இடத்துக்குள்ள நீங்க இருக்கிற ஏரியாக்குள்ள ஒரு இடத்துலயுமே போதைப் பொருள் பழக்கம் இல்லை, யாரும் விற்க முடியாதுங்கிறது உருவாக்குங்க. ஏன்னா அதுல பாதிக்கப்படுறது நம்ம குழந்தையா இருக்கலாம்ல, நாளைக்கு நம்ம அண்ணன் தம்பியா இருக்கலாம்ல. நம்ம அண்ணன் தம்பி எவனோ ஒருத்தன் தண்ணியை போட்டு போதையை போட்டு ஓவரா வந்து நம்ம கிட்ட வந்தானே யாருக்கு பாதிப்பு? நமக்கு வரும்ல. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் மத்தவனுக்கு மட்டும் இல்லையே. எந்த நிமிஷம் அவன் திரும்பி நம்மளை நோக்கி வரமாட்டான்னு என்ன நிச்சயம்? நம்ம பெண் குழந்தைகள் பாதுகாப்பு.
இருபத்தஞ்சி வயசு மதிக்கத்தக்கவங்க தான் ஒயின் ஷாப்புக்கு தெரியாமல் போவாங்க. அது குடிக்கிறது தான் தெரியாமல் ஒளிஞ்சிட்டு எங்கேயாவது டூரு கீரு போனால் எங்கேயாவது வீட்டுக்கு தெரியாமல் அப்படி தான் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அசால்ட் ஆகிப்போச்சு. பெண்களும் குடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆண்கள் பெண்கள் சமமாக எல்லாருமே போட்டி போட்டு குடிக்கிற மாதிரியும், அதேமாதிரி எல்லாருமே வந்து குடி வந்து ஒரு பெரிய தப்பு இல்லைன்ற மாதிரி ஒரு இப்போ மனசில் வந்து வருது. அதாவது நான் வேலைக்கு போகிறேன், சாயந்தரம் ஆயிடுச்சு அப்படின்னாக்க எனக்கு ஒரு கோட்டை அடித்தா தான் தூக்கம் வரும், அது தப்பு இல்லை, நான் வந்து ஐநூறுரூவா சம்பாதிக்கிறேன், ஒரு நூறுரூவா செலவழிக்கிறனால தப்பு இல்லை அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்து மக்கள் ஆட்டோமேட்டிக்காக மாறிட்டே வராங்க. இது என்ன ஆகுது அப்படின்னாக்க, இதை பார்த்து உங்களை பார்த்து இளைஞர் சமுதாயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வழக்கில் சிக்கிறது பூராமே பார்த்தீங்கன்னாக்கா காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு ப்ளஸ் வந்து பதினேழுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்க வயசுக்குள்ள நபர்கள் தான் வந்து இன்றைக்கி பூரா அதிகமாக காரணம் இது பண்ணுறாங்க, குற்ற வழக்கில் சிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா ஃபுல்லாக போதை தான். இப்போ அதான் கஞ்சா நடமாட்டம் வந்து மேக்ஸிமம் வந்து போலீஸ் எவ்வளோ தடுக்க முடிஞ்சோ தடுக்கிறோம். அதையும் மீறி வந்து அது என்னதான் இருக்குது அதில் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் வந்து என்ன செய்கிறாங்க, கஞ்சா வாங்கி போய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் குடிச்சு பார்க்குறாங்க குடிச்சு பார்க்குறாங்க நாளடைவில் அது குடிச்சு போனோடனே என்ன செய்கிறாங்க, அது அப்படியே வந்து அடிக்ட் ஆகிடுறாங்க, பழக்கமாயிடுது. பழக்கமானதுனால என்ன ஆயிடுது அப்படின்னாக்கா, சின்ன வயசுல என்ன செய்யணுன்றது நான் நிறைய இப்போ கொலை கேஸ் ஆகட்டும் மற்ற கேஸ் ஆகட்டும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா முதல் ஒன்றுமே தெரியாத மாதிரி முழிப்பாங்க. கொஞ்சம் போதையெல்லாம் தெரிஞ்ச பிறகு சார் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல சார், எப்படி பண்ணேன்னு எனக்கு தெரியல சார், இந்த போதை சார், நான் வந்து கஞ்சாவும் தண்ணியும் சேர்ந்து அடித்தேன் சார், அதனால என்ன நடந்துச்சுன்னே தெரியல, மூளை பிளாங்க் ஆயிடுச்சு சார் எனக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ வந்து நீங்கள் வந்து அதாவது குடிக்காதீங்க. டாக்டர் சார் சொன்ன மாதிரி நீங்கள் நான் அளவாக தான் குடிக்கிறேன், மூணு வருஷம் தான் குடிக்கிறேன், ஒரு கோட்டர் தான் குடிக்கிறேன் அப்படின்லாம் இல்லை இல்லாமல் கோட்டர் குடித்தாலும் சரி மூணு வருஷம் குடித்தாலும் சரி உடல் உள் உறுப்புகள் எல்லாமே வந்து பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். பாதிப்படைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு சுகரு, கொலஸ்ட்ராலு, ப்ரெஷரு எல்லா வியாதியும் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மா மாத்திரை மருந்து வாழ்க்கை பூரா மாத்திரை மருந்து இது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஸோ உங்களை பார்த்து வர்ற இளைஞர் சமுதாயமும் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி அடிக்ட் ஆகி அப்படியே தலைமுறை தலைமுறையாக வந்து குடிக்கு போதைக்கு அடிமையாயிருவாங்க. ஸோ வந்து இனிமேல் நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டு குடிக்க மாட்டோம், போதைப் பொருளை எதுவும் பயன்படுத்த மாட்டோம் அப்படின்றத உறுதிமொழி எடுக்கிற நாள் தான் இந்த நாள். இப்போ நம்ம கையெழுத்து இயக்கம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இந்த இதில் வந்து போர்டில் கையெழுத்து போட போகிறோம். இதில் என்னன்னாக்கா நம்ம ஒரு பத்து பேர் இருபது பேர் இங்கே இருந்தாலும் இதை போய் கண்டிப்பாக சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, பஸ் ஸ்டாண்டில் வச்சு இன்ஸ்பெக்டரு, டாக்டரு, மற்ற இவங்க சகோதரிகள்லாம் வந்து பேசினாங்க போதை ஒழிப்பு பற்றி அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேருக்காவது ஒரு அவேர்னஸ் கிடைச்சா அது ஒரு பெரிய மிகப்பெரிய சந்தோஷம் தான், மிகப்பெரிய வெற்றி தான். ஸோ அதனால் நீங்களாம் ஒத்துழைப்பு கொடுப்பீங்க அப்படின்றத நான் நம்பி இந்த கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிக்கிறோம். நம்ம இனிமேட்டு போதையிலேருந்து விடுபடலாமா? நம்ம அக்கம் பக்கத்தில் இல்லை நண்பர்கிட்ட சொல்லலாமா? போதைப் பொருள் பயன்படுத்த மாட்டோம்னா உறுதி கூறலாமா? வெரி குட். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். இப்போ வந்து
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.